இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னாக்கா, தேங்காய் பால் சாதம். தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கிறேன். அப்புறம் வந்துட்டு தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், கொ கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு அரிஞ்சு வச்சுருக்கேன். பாஸ்மதி ரைஸு வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். இந்த குக்கரை வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சு இப்போது பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் போட்டு இஞ்சி பூண்டு விழுது, வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் போட்டுக்கணும். தேவையான அளவு உப்பு, தேங்காய் பால் ஊற்றுறேன். இப்போது அரை கிலோ அரிசிக்கு ஒரு தேங்காய் எடுத்துருக்கேன். நீங்களும் ஒரு தேங்காய், ஒரு கிலோ அரிசினா ரெண்டு தேங்காய் எடுத்துங்க, அரை கிலோ அரிசினா ஒரு தேங்காய் எடுத்துங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பாடு. நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.